tamil cinema வோட இரு துருவங்கள் அப்படின்னா அது thala ajith சார் மற்றும் thalapathy vijay சார் தான். இவங்களுக்கு உலகம் ஃபுல்லா கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இவங்களோட படங்கள் ரிலீஸ் ஆனாலே ரசிகர்கள் எல்லோரும் ஒரு திருவிழா மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. சாதாரண ரசிகர்களையும் தாண்டி பல சினிமா பிரபலங்கள் தல மற்றும் தளபதிக்கு தீவிர ஃபேனா இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில விஜய் கியூட், ஆனா அஜித்தை பத்தி சொல்லவே தேவையில்லை அப்படின்னு பிரபல நடிகை பேட்டி ஒண்ணுல ஓப்பனா பேசியிருக்காங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். tamil cinema வில் வளர்ந்து வரும் நடிகைகள்ல ஒருத்தரா இருக்கவங்க தான் நடிகை priya anand. இவங்க இப்போ ஆர்ஜே பாலாஜிக்கு ஜோடியா lkg அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் வரும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதியில ரிலீஸ் ஆக காத்துட்டு இருக்கு. படத்தோட டீசரை பார்த்த ரசிகர்கள் பலரும் இந்த படத்துக்காக ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. படத்தோட ப்ரொமோஷனுக்காக ஆர்ஜே பாலாஜி மற்றும் priya anand வந்துட்டு பல பேட்டிகள் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு பேட்டியில நடிகை priya ஆனந்தை பத்தி விஜய் அஜித் குறித்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு priya anand என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் சார் ரொம்பவும் கியூட்டா இருக்காரு, வயசு ஆக ஆக இன்னும் ஹேண்ட்ஸம் ஆயிட்டு வராரு, விஜய் சாரோட டான்ஸ் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும், விஜய் சார் கூட ஒரு படத்துலயாவது நடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி நடிகை priya anand ஓப்பனா பேசியிருக்காங்க. அடுத்ததா தல அஜித்தை பத்தி சொல்லும்போது தல அஜித்தை பத்தி சொல்லவே தேவையில்லை, அவரு ஒரு மிகப்பெரிய நடிகர் அப்படின்ற மாதிரி ஒரே வார்த்தையில பதில் சொல்லியிருக்காங்க நடிகை priya anand. விஜய் அஜித் குறித்து priya anand இப்படி சொன்னதை பார்த்து ரசிகர்கள் பலரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தல மற்றும் தளபதி இதுல நீங்க யாரோட ஃபேன்ஸ் அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.